Hi guys, welcome to Muppadai Training Academy. So வெளியே தம்ப்நெயில் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. இன்னும் ஒரு வாரமே உள்ளது, ஒரு வாரமே உள்ளது காவலர் தேர்வுக்கான அறிவிப்பு வர. ஸோ ரெடியா Uniform போட அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தோம். ஸோ ஆமாங்க, 80,000த்திற்கும் மேற்பட்ட காவலர் பணியிடங்கள் வரப்போகுது. ஸோ கிட்டத்தட்ட 10வது பாஸ் பண்ணி இருந்தாலே போதும், இந்த 80,000த்திற்கும் மேற்பட்ட காவல் பணியில உங்களுக்கு ஒரு காவல் பணி உறுதியாயிடும். ஸோ அந்த 10வது பாஸ் பண்ண இந்த ஒரு தேர்வு ஆங்கிலத்திலையும் நடக்க போகுது, தமிழ்லையும் நடக்க போகுது, இரண்டு வழிகள்லையும் நடக்க போகுது. அப்போ இவ்வளவு நாள் தமிழ் வராதுன்னு சொல்லிட்டு ஒதுக்கி வச்ச அந்த ஒரு தேர்வை தான் இப்போ நீங்க ஃபேஸ் பண்றதுக்கு ரெடியா இருக்க போறீங்க. அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை உங்களுக்கு தேர்வுக்கான அறிவிப்பு வரப்போகுது. ஸோ SSC GD 2024 தான். ஸோ ரெடியா இருங்க. இந்த SSC GD 2024ல ஃபோக்கஸ் பண்ணி அந்த ஒரு வேலையை வாங்கியே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு வெறி கொண்டு இருக்கக்கூடிய தமிழக மாணவர்கள் இதுக்காக ஃபுல் ஃபோக்கஸ்டா படிங்க. வெறும் 10வது பாஸ் பண்ணியிருந்தா போதும், 80,000க்கும் மேற்பட்ட அந்த காலி பணியிடங்கள்ல ஒரு காலி பணியிடம் உனக்கானதா அமையும். ஸோ எங்க அகாடமில SSC GDக்கான நியூ பேட்ச் எப்போ ஸ்டார்ட் பண்ண போறோம்னு பாத்தீங்கன்னா வரக்கூடிய திங்கட்கிழமையான 20/11/2023 வேலூர் மற்றும் திருச்சி பிரான்ச் ரெண்டுத்துலயுமே நாங்க ஸ்டார்ட் பண்ண போறோம். ஸோ இதற்கான டீடைல்ஸ் நீங்க யாராவது வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா 7200400395 இந்த நம்பருக்கு கால் பண்ணி டீடைல்ஸ் கேட்டுக்கோங்க. ஸோ வேலூர் பிரான்ச்ல அட்மிஷன் போனாலும் சரி, திருச்சி பிரான்ச்ல அட்மிஷன் போனாலும் சரி, இதுல கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி எங்ககிட்ட புக்ஸ் அவைலபிளா இருக்கு. SSC GDக்காகட்டும் அல்லது ரயில்வே எக்ஸாம்ஸ்க்காகட்டும், முக்கியமா ஸ்டாட்டிக் GK update பண்ண ஒரு மெட்டீரியல், ஓகேங்களா? ஸோ எந்த அகாடமிலையுமே கிடைக்காது ஸ்டாட்டிக் GK material. So ஸ்பெசிஃபிக்கா இப்போ இந்த கரண்ட் எக்ஸாம் பேட்டர்னை வந்து கருத்துல கொண்டு அதுல இருக்கக்கூடிய சிலபஸ் படி என்ன பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா ஸ்டாட்டிக் GK வந்து மெட்டீரியல் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இந்த புக்குமே அவைலபிளா இருக்கு. இதை பத்தின டீடைல்ஸ் வேணும்னாலும் இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்க கேட்டுக்கலாம். அல்லது இந்த 395 நம்பர் எடுக்கலன்னா 398 கடைசியில மாத்தி போடுங்க. ஸோ அந்த நம்பருக்கு கால் பண்ணாலும் எடுப்பாங்க. அதே மாதிரி எல்லை வீரன் TEST BATCH இந்த SSC GD 2024 base பண்ணி எக்ஸ்பிளனேஷன் வீடியோவோட கொடுக்குறோம். எல்லை வீரனுக்கான TEST BATCH எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 600 ரூபாய். ஸோ ஜாயின் பண்றவங்க இந்த டெஸ்ட் பேட்ச்ல கூட நீங்க ஜாயின் பண்ணி அதுக்கான கொஸ்டின்ஸை பார்த்து எப்படிலாம் கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு, எப்படிலாம் நம்ம ரெடி ஆகணும் அப்படின்றத பார்த்து அந்த சிலபஸ்க்கு ஏற்ற மாதிரி ரெடியும் ஆகிக்கலாம். ஸோ ஒரே வாரம் தான் இருக்கு இன்னும் இந்த தேர்வுக்கான அறிவிப்பு வர. எல்லாருமே கெட் ரெடி ஃபோக்ஸ் அப்படின்ற மாதிரி ரெடியா இருங்க. போறோம், தட்டுறோம், தூக்குறோம் அந்த SSC GD. So இதை வந்து தமிழக மாணவர்கள் இந்த முறை கைவிடக்கூடாதுன்றதுக்கான ஒரு அலர்ட் ரிமைண்டரா தான் முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்து நான் சொல்றேன். ஸோ ரெடியா இருங்க. அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை நோட்டிபிகேஷன் வந்ததுக்கு அப்புறமா இதை பத்தின டீடைல்ஸை இன்னும் முழுமையா பார்க்கலாம். ஸோ இணைந்திருங்கள் காவலர்களை, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.